தளபதி விஜயனுடைய அறுபத்தி ஒன்பதாவது படம் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தினுடைய டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த படத்தை தயாரிச்சுட்டு வரும் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க அஃபிஷியலாக ஒரு கிளிம்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பு வந்ததுலேருந்து ஃபுல்லாக இதுதான் டைட்டிலாக இருக்கும் அப்படின்னு சோஷியல் மீடியா ஃபுல்லாக இன்றைக்கி ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறது விஜயோட அடுத்த படமாக இருக்கக்கூடிய அந்த சிக்ஸ்டி நைன் தான். ஸோ வெங்கட் பிரபு டைரக்ஷனில் கோட் படத்தில் நடித்தார். அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கப்ப இந்த பொலிட்டிக்கல் சம்மந்தமான விஷயங்கள் ஆரம்பிச்சாச்சு. ஸோ இறங்கி கட்சி ஆரம்பித்தார். கட்சியினுடைய பேரறிவிப்பு விழாவே மிகப்பெரிய ஒரு மாநாடு போல் நடத்தினார். அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பித்து அதனோட முதல் மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா ஹைப்பு பயங்கரமாக இருந்தது. ஒட்டுமொத்தமாக எல்லா அரசியல் தலைவர்களும் விஜயை பார்க்க திரும்ப ஆரம்பித்தாங்க. ஸோ என்ன மாதிரியான கல்வி கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, முதல் மாநாடு எப்படி இருக்கும் என்னன்னு சொல்லி ஸோ எல்லாத்தையும் என்னோட முதல் மாநாட்டில் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம விழுப்புரம் அடுத்த விக்கிரவாண்டி வி சாலையில் ஒரு பெரிய மாநாடு, அதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு நடந்தது. மிக பிரம்மாண்டமான அந்த மாநாட்டில் ஒரு ஏழுலேருந்து எட்டு லட்சம் பேர் கலந்து கொண்டாங்க. உலகத்தை திரும்பி பார்க்க வச்ச ஒரு மாநாடாக இருந்தது. அதில் தன்னுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு, கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு எல்லாத்தையும் அறிவித்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தார். அதுக்கப்புறமா எல்லா விஷயத்துக்கும் ஒரு ரெகுலர் ஒரு அரசியல் கட்சி என்னெல்லாம் பண்ணுமோ அதில் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பித்தாங்க. மழை வெள்ளமாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது கடந்த திங்கட்கிழமை வந்து அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரந்தூர் பகுதியில் புது விமான நிலையம் வரப்போகிற இடத்துல அந்த மக்களை சந்தித்து அவங்களோட குறையை கேட்கறதுக்காக போனார். உண்மையிலேயே நம்ம ஏற்கனவே இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த ஒரு சந்திப்புங்கிறது அன்னைக்கு இந்தியா பூரா உற்றுநோக்க வச்ச ஒரு பெரிய செய்தியாக பார்க்கப்பட்டது. அந்த அளவுக்கு விஜயை வந்து கவனிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அது ரொம்ப பெரிய பேராக இருந்தது விஜய்க்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அரசியல் ரொம்ப பரபரப்பாக இருக்கார். இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது கரெக்டாக எலெக்ஷனுக்கு. ஸோ அடுத்த பிப்ரவரி மாதம், அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்து எலெக்ஷன் டேட் அறிவிச்சிருவாங்க. ஸோ இன்னும் கரெக்டாக பன்னெண்டு மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து தமிழகம் முழுவதும் தன்னுடைய வெற்றிக்கழக கட்சியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் கட்சியை. அதனால் அவர் தமிழகம் ஃபுல்லாக சுற்றுப்பயணம் செஞ்சால் மட்டும்தான் சாத்தியம் அப்படிங்கிறதுனால என்னோட கெரியர்லேயே லாஸ்ட் படம் இதுதான் அப்படின்னு சொல்லி அவரே அறிவித்த படம் தான் தளபதி சிக்ஸ்டி நைன். ஸோ கோட்டுக்கு அடுத்த படமாக இது வருது. நிறைய பேர் பரிசீலனையில் இருந்தாங்க இந்த படத்தில். ஆர்ஜே பாலாஜி இருந்தார், அப்புறம் வந்து கார்த்திக் சுப்புராஜ் இருந்தார். ஃபைனலாக லாக் பண்ணது வந்து ஹெச் வினோத் அவரை தான். ஸோ ஹெச் வினோத் சொன்ன ஒரு பொலிட்டிக்கல் கமர்ஷியல் கலந்த கதை ரொம்ப சூப்பராக பிடிச்சது விஜய்க்கு. ஸோ அதே பண்ணிடலாம் கடைசி படம் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட தொடங்கப்பட்டது படம்.
இதை பார்த்தீங்கன்னா வெளியூர்களெல்லாம் படப்பிடிப்பு போகலை, வெளிநாடுகள்லாம் போகலை. இங்கே சென்னை ஈசிஆர்லேயே ஆதித்யராம் ஸ்டுடியோலே ஒரு பெரிய செட்டு போட்டு அப்புறம் லொக்கேஷன்ஸில் லைவ் லொக்கேஷனில் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ படத்தினுடைய படப்பிடிப்பு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் மிச்சம் இருக்குது. அநேகமாக அந்த ஒட்டுப்பட்ட படப்பிடிப்பும் பிப்ரவரி இருபத்தெட்டு தேதியோட முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. ஸோ மார்ச்சில் வந்து அவர் ஃபர்ஸ்ட் வீக்கில் டப்பிங்லாம் பேசி முடிச்சுட்டு மார்ச் செகண்ட் ஹாஃப்லேருந்து அவர் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு பொலிட்டிக்கலுக்கு ஜம்ப் ஆகிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் விஜயோட முக்கியமாக ஹீரோயினாக நடிச்சிருக்கிறது வந்து பூஜா ஹெக்டே. அவங்க ஏற்கனவே பீஸ் படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருந்தாங்க. மீண்டும் விஜயோட ஜோடி சேர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாலிவுட் ஆக்டர் பாபி தியோல் அவர் வந்து ஒரு முக்கியமான வில்லன் ரோல்ல நடிக்கிறாரு. அதை தாண்டி வந்து இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் படத்தில் உள்ளே இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இந்த படத்துக்கு வந்து அனிருத் மியூசிக் பண்ணுறாரு. மிகுந்த எதிர்பார்ப்போட இந்த படம் உருவாயிட்டிருக்கு. அநேகமாக அந்த படத்தினுடைய டைட்டில் எப்போ வரும், ஃபர்ஸ்ட் லுக் எப்போ வரும் அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தீனி போடுற மாதிரி இந்த படத்தை தயாரிச்சுட்டு வர இந்த கர்நாடகத்தை சேர்ந்த மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருக்கக்கூடிய கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ குடியரசு தினத்தையொட்டி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் அண்டு வெளியாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் லுக் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈகிளாக விஜய் ரசிகர்கள், அப்புறம் விஜய் இப்போ கட்சியில் இருக்க மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும் இந்த படத்தினுடைய டைட்டில்? ஏன்னா இப்போ வந்து டைட்டிலில் ரிலீஸ் பண்ணுறப்பே ஒரு சின்ன கிளிம்ஸோட கொடுக்கறது தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. அப்படி தான் வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து ஜெயிலர் டூ கூட ஒரு சின்ன அறிவிப்புக்கே ஒரு பெரிய கிளிம்ஸ் கொடுத்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் விஜய்க்கு இருக்கும். ஏன்னா லியோக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் அப்படி தான் ஒரு கிளிம்ஸ் கொடுத்துருந்தாரு. அதனால அந்த பேட்டர்னில் தான் இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால சின்ன கிளிம்ஸ் வீடியோவோட தளபதியோட இந்த படத்தினோட லுக்கு ப்ளஸ் டைட்டில் மூணு சேர்ந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. ஸோ நாளைய தினம் ஃபுல்லாகவே லைம் லைட்டில் அவர் தான் இருக்க போகிறாரு. ஸோ வினோத் வந்து இது வந்து அரசியல் கலந்த ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்னு சொன்னாலும் இதை வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமாக தான் பார்க்கப்படுறது. அதற்கு வந்து பெரிய உதாரணம் அந்த படத்தினுடைய அறிவிப்பு வந்து வெளியிட்டப்போ வந்து ஒரு டார்ச் இருக்கும், அதில் வந்து சிக்ஸு இப்படி நைன் அப்படி தான் போட்டு லோகோ ரெடி பண்ணி அமைச்சிருந்தாங்க. ஸோ அதுலேயும் டார்ச் இருந்தது. இப்போ நடந்து போகிறது வந்து ஒரு ஸ்டில் போட்டிருக்காங்க. அந்த அறிவிப்புலையும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சின்ன டேக்லைன் இருக்குது. அந்த டேக்லைன் பார்த்தீங்கன்னாக்க the torch bearer will democracy அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா அந்த ஜனநாயகத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு வெளிச்சம், அந்த மாதிரி தான் ஒரு அர்த்தத்தோட அந்த டேக்லைன் மென்ஷன் ஆயிருக்கு. அதை தாண்டி வந்து இந்த படத்தினோட டைட்டில் என்னவா இருக்கும், ஏன் ஜ- குடியரசு தினத்தன்னைக்கு இந்த டைட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு பொலிட்டிக்கல் படத்துக்கு உண்டான எல்லா தகுதியும் இருக்கிறதுனால இந்த படத்தினுடைய டைட்டில் வந்து ஜனநாயகம் அப்படி இருக்கலாம், அது மாதிரியான ஒரு டைட்டிலை வந்து சோஷியல் மீடியாவில் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு டைட்டில் வந்து நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா விஜயனுடைய முதல் படம் நாளைய தீர்ப்பு தான். ஸோ அதனால் அதுவே இதுக்கு தலைப்பு தலைப்பாக வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப பொருத்தமாகவும் இருக்கும். அதனால் அந்த ஒரு டைட்டிலும் அப்படியே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் டைட்டிலா இல்லை வேறு ஏதாவது புது டைட்டில் இறங்க போகுதா அப்படிங்கிறது நாளைக்கு நேரம் தெரிஞ்சு போயிடும். ஸோ நாளைய தினம் விஜய் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட் இருக்குது. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில் அண்டு வந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோ கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. வினோத் வந்து பக்கவாக கட் பண்ண சொல்லியிருக்காரு. அனிருத் அதுக்கு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பிஜிஎம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ நாளைக்கு வந்து இணையத்தை தெறிக்க விட போகிறாரு நம்ம தளபதி. நன்றி.